மாநில அளவில் முதல் பரிசு பெற்ற அரசு பள்ளி மாணவனுக்கு மேலதாளங்கள் முழங்க கிராம மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர் கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி ஒன்றியத்துக்குட்பட்ட ஆடூர் அகரம் பகுதியைச் சேர்ந்த அப்பாசாமி அம்புஜம் தம்பதியினரின் மகன் பிரணேஷ் இவர் அதே பகுதியில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்க பள்ளியில் இரண்டாம் வகுப்பு படித்து வருகிறார் இந்நிலையில் சமீபத்தில் பள்ளிக் கல்வித்துறை சார்பில் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்ற கலை திருவிழாவில் ஆங்கில பாடல் ஒப்புவித்த போட்டியில் மாநில அளவில் முதல் பரிசு பெற்றுள்ளார் மேலும் வெற்றி பெற்ற அரசு பள்ளி மாணவன் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மற்றும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் பாபு ஆகியோர் கோப்பைகளையும் பாராட்டு சான்றிதழ்களையும் வழங்கி கௌரவித்தனர் தொடர்ந்து வெற்றி பெற்ற மாணவன் பிரணீஷுக்கு அவரது சொந்த ஊரான ஆடுரகரம் கிராமத்தில் அமைந்துள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்க பள்ளியில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது குறிஞ்சிப்பாடி வட்டார கல்வி அலுவலர்கள் பேபி மற்றும் புவனேஸ்வரி ஆகியோர் தலைமையில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் சிவக்குமார் மற்றும் ஆசிரியர்கள் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் சிவக்குமார் வேல்முருகன் பாஸ்கர் பாண்டியன் மற்றும் கண்ணன் உள்ளிட்டோர் உற்சாக வரவேற்பு அளித்தனர் ஆடுர் நகரத்தில் உள்ள விநாயகர் கோவிலில் இருந்து பள்ளியில் பயிலும் மாணவர்கள் ஆசிரியர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் பள்ளி மாணவர்களின் சிலம்பாட்டம் கரகாட்டம் கோலாட்டத்துடன் ஊர்வலமாக தலையில் கிரீடம் அணிவித்தும் மாலைகள் அணிவித்தும் மலர்களை தூவியவாறும் மேலதாளங்கள் முழங்க பள்ளிக்கு அழைத்து வந்தனர் பின்னர் ஆசிரியர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் இணைந்து ஆரத்தி எடுத்து அவரை பள்ளிக்குள் அழைத்து சென்றனர் பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் கிராம பொதுமக்களின் இச்செயல் அங்கு கூடியிருந்த பொதுமக்கள் மத்தியில் நிகழ்ச்சியை ஏற்படுத்தியது ஃபர்ஸ்ட் நான் மூணு போட்டியில கலந்துக்கினா அந்த மூணு போட்டியில மாவட்ட அளவுல ரெண்டு போட்டியில ஜெயிச்சா ஸ்டேட்ல வந்து ஆங்கிலம் போட்டியில ஜெயிச்சேன் என்ன என்ன இந்த அளவுக்கு கூட்டு வந்த எங்க டீச்சர்ஸ்க்கு நன்றி பேஜ் வாங்கும் உங்களுக்கு எப்படி இருந்தது ஜாலியா இருந்துச்சு கலைக்கு படிக்க போறேன்